கிரிக்கெட் பிளேயரை பிடிக்கும். ஆனால் ஒரு சினிமாவில் இருக்கிற ஹீரோ ஸ்ரீதர்லாம் உண்மையிலே வந்து போயிட்டார். நம்ம எதிர்பார்த்ததை விட சிறப்பாக நடிக்கிறாங்க. இவருக்கு அந்த பொண்ணு மேலே ஒரு கண்ணு பிஆர் வந்து இருந்தது. ஏன்னா கண்ண இப்படி பல படங்களில் அவரோட ஜோடி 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 ஜோடின்னு சேர்ந்து 28 படத்தை பெரிய ஹிட்டாகி திரைமொழி நேயர்களுக்கு வணக்கம். பெருத்துளசி பணியில் பேசுகிறேன். இந்த வாரம் பழம்பெரும் கலைஞர்கள், அதான் கதாநாயகி பெண் கலைஞர்கள், அவங்கள பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். பல பெண் கலைஞர்கள் 100க்கு மேற்பட்ட படங்கள் நடித்து பெரிய பெரிய சாதனைலாம் புரிஞ்சு எல்லா மொழியிலையும் நடித்து தன்னுடைய ஆற்றலை பெரிய அளவுக்கு வளர்த்து கொண்ட கதாநாயகிகளை பற்றி தான் நான் சொல்ல ஆரம்பிக்க போகிறேன். இப்போ முதல் முறையாக நான் சொல்கிறது வந்து puratchi thalaivi jayalalithaa. அவங்க நடிகையாக வந்த வரலாறு, அவங்க நடித்த படங்கள், யார் யாரோடலாம் இணைஞ்சு நடித்தாங்க, அந்த சக்ஸஸ் படங்களோட வரலாறு என்ன, அவங்களுக்கு ஏற்பட்ட வாழ்க்கையில் ஏற்பட்ட அவங்களுடைய மறக்க முடியாத சம்பவங்கள், இப்படி பல விஷயங்கள், அவங்க அரசியலுக்கு வந்தது, cm ஆனது எல்லாமே கலந்து அவங்க முழுக்க முழுக்க சினிமா தான் சொல்ல போகிறேன். இறுதியாக அதையும் சேர்த்து சொல்லுவேன். ஆமாம், ஏன்னா அவங்க வரலாறு அவ்வளோ அற்புதமான ஒரு வரலாறு, சாதாரண நடிகையாக பார்க்க முடியாது. ஏன்னா பெரிய வரலாறு. ஒரு கதை, ஒரு பெண் கலைஞர் அவங்க cm வந்தாங்கன்றது தான் பெரிய வரலாறு. ஏன்னா மற்ற ஆளுங்கெல்லாம் வந்து இந்த பெரிய நடிகர் ஆனாங்க, என்னென்னமோ கதைலாம் சொல்லி எப்படி எப்படியோ வந்து அவங்க cm ஆனாங்கன்றதுக்கு ஒன்றும் பெரிய விஷயமா இல்லை. ஆனால் ஒரு பெண் கலைஞர் cm அப்படிங்கிறது அது வந்து பாராட்டுக்குரிய போற்றுதலுக்குரிய ஒரு விஷயம் இல்லையா? அப்படி வரலாறு படைச்சவங்களை பற்றி தான் முதல் முறையாக நான் சொல்ல போகிறேன். முதல் முறைன்னா பின்தொடர்ந்து பல கலைஞர்களை பற்றி சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடியே இவங்களை பற்றி சொல்ல போகிறேன். jayalalitha அவர்கள், அவங்க அம்மா சந்தியா, அது ஒரு மாதிரி ஒரு பேக்ரவுண்டான ஒரு குடும்பம், ஒரு பெரிய பாரம்பரியமான ஒரு குடும்பம்னு வச்சிங்களேன். அந்த மைசூர் மகாராஜா கிட்ட இவங்க குடும்பம் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அம்மா சந்தியாவிலேருந்து வேதவல்லி, அவங்க இன்னொருத்தர், அவங்க அம்மா சித்தி கித்தி எல்லாருமே சினிமாவில் நடித்தவங்க தான், பாரம்பரியமாக சினிமா கலைஞர்கள் தான். அந்த வம்சாவழியில் தான் jayalalitha வராங்க சினிமாவுக்கு. அவங்கள வந்து jayalalitha பார்த்தோன்னே அந்த அம்மா ஒரு கான்வெண்ட்டில் படிச்சுட்டு இருக்காங்க. பார்த்தோன்னே நிறைய பேருக்கு பிடிக்குது, இவ்வளோ அழகாக இருக்குது, இதை நடிக்க வைக்கலாம் அப்படின்னு முதல் முறையாக ஒரு கன்னட படத்தில் கொண்டு போய் நடிக்க வைக்கிறாங்க. சின்ன வயசுலேயே ஒரு கன்னட படத்தில் அவங்க நடிக்கிறாங்க. நடித்து முடிச்சதுக்கப்புறம் இவர் பிஆர் பந்துலு ஒரு முறை பார்க்குறாரு, ஸ்ரீதர் ஒரு முறை பார்க்குறாரு. எல்லாருமே இவ்வளோ அழகாக இருக்குது இந்த பொண்ணு, இந்த பொண்ணு நடிக்க வச்சானான்னு அப்படி பேசும்போது தான் ஒரு கட்டம் ஸ்ரீதர் வந்து தான் ஒரு படம் எடுக்க போகிறேன் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு வர்றார். ஒரு வித்தியாசமான ஒரு கதை, அந்த கதைக்கு பொருத்தமாக ஒரு ரொம்ப யூத்தான ஆனால் அழகான ஒரு பொண்ணு, நல்ல நடிக்கக்கூடிய ஒரு பொண்ணு, வேணும் அப்படின்னு எங்கெங்கேயோ தேடுறாங்க. தேடி தேடி பார்க்கும்போது பார்த்தா இவங்களை சந்திக்கிற ஒரு சந்தர்ப்பம் வருது. பார்த்தா இவங்க நடிப்பாங்களான்னு அவங்க அம்மா கிட்ட கேட்டவுடனே அவங்க உடனே பொண்ணு நடிக்க வைக்கிறதுக்கு அவங்க தயாராகிட்டாங்க. ஓகே, கண்டிப்பாக அவன் நடிப்பான், நான் நடிக்க வைக்கிறேன். அது அவனா அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, சினிமாலாம் பிடிக்கல அவங்களுக்கு. அவங்க ஒரு படிப்பாளி, எப்போ பார்த்தாலும் ஷூட்டிங்லேயே அவங்க சொல்லுவாங்க, அவங்கள பற்றி சொல்லுவாங்க, எந்த ஷூட்டிங்கில் இருந்தாலும் அவங்க புத்தகங்கள் தான் படிச்சுட்டு இருப்பாங்க, யார்ட்டையும் பேச மாட்டாங்க, தேவையில்லாமல் அர்த்தம் அடிக்க மாட்டாங்க. அப்படி ஒரு கரெக்டான ஒரு கேரக்டர் அவங்க. அதே மாதிரி சினிமாவில் அவங்க ஏதோ அவங்களுக்கு பிடிக்கல, கிரிக்கெட் பிளேயரை பிடிக்கும், ஆனால் ஒரு சினிமாவில் இருக்கிற ஹீரோ மற்ற நடிகர் நடிகைகள் அவங்களெல்லாம் பிடிக்காது அவங்களுக்கு. சினிமாவில் என்னமோ அவங்களுக்கு ஒரு ஈடுபாடு இல்லாமல் இருந்தது. சினிமா சேர்ந்த குடும்பம் அது, ஆனால் அப்படி இருந்து கூட அவங்களுக்கு சினிமா மேலே இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருந்தாங்க. அதுக்கப்புறம் இவன் அம்மா வந்து ரொம்ப தொந்தரவு பண்ணி, இல்லடி நடித்தா நல்லாயிருக்கும், எல்லாம் ஆசைப்பட்றாங்க, நடி அழகாக இருக்குது, அதை பயன்படுத்திக்க, அதை நடி கடின்னு போட்டு அம்மா தான் தொந்தரவு பண்ணி சித்திலாம் சேர்ந்து நடிக்க வச்சு, அதான் வெண்ணிற ஆடை. அவங்க தமிழில் முதல் முறையாக சினிமாவில் அறிமுகமான படம் வெண்ணிற ஆடை. ஸ்ரீதர் தான் அந்த படத்தை இயக்குனார். ஒரு வித்தியாசமான ஒரு கதை. இளம் வயசுலேயே கல்யாணம் ஆகி, அப்போல்லாம் பால்ய திருமணம் சொல்லுவாங்கள்ல, பால்ய பருவத்திலேயே திருமணம் பண்ணுவாங்க. அது மாதிரி ஒரு கல்யாணம் நடந்த ஒரு பெண்ணோட வாழ்க்கை வரலாறு தான் வெண்ணிற ஆடை. இளம் வயசுலேயே அந்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்க. பார்த்தா ஒரு ஆக்சிடென்ட்டில் ஹஸ்பண்ட் இறந்து போயிடுறாரு. அந்த ஆக்சிடென்ட் ஆன அந்த புருஷன் ஆக்சிடென்ட் ஆனது ரத்தம் தெரிச்செல்லாம் அந்த பொண்ணு கண்ணால் பார்த்துரும். அதுலேருந்து அந்த மாதிரி ஒரு இது பார்த்தாலே அந்த பொண்ணுக்கு அலர்ஜி வரும், மயக்கட்சி வந்துடும், ஒரு மாதிரி மனநிலை பாதிக்கப்பட்டே இருக்கும். அது எப்படியாவது சரியாக்கணும் சரியாக்கணும்னு சுந்தரராஜன் தான் அப்பா அம்மா, சுந்தரராஜனா ருக்மணி அவங்களும் தான் அப்பா அம்மா நடிச்சிருப்பாங்க. ஆனால் பார்த்தா அவங்களுக்கு சரியாகாது. அப்போ தான் ஒரு டாக்டர் கண்டுபிடிச்சி, ரொம்ப அருமையான டாக்டர், இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் ரொம்ப அழகாக ட்ரீட்மெண்ட் எடுத்து காப்பாற்றக்கூடிய ஒருத்தர், நிறைய எல்லாருக்கும் பண்ணியிருக்காருன்னு சொல்லி அவர் தேடி பிடிச்சி கொண்டு வருவாங்க. அவர் தான் ஸ்ரீகாந்த். அவருக்கு முதல் படம் அதான். jayalalithaa வுக்கு முதல் படமும் இதுதான். இதே படத்தை தான் வெண்ணிற ஆடை மூர்த்தி இந்த படத்தை பேர்லேயே இருப்பார், அவரும் முதல் படம் இதான். அதே மாதிரி வெண்ணிற ஆடை நிர்மலாவுக்கும் முதல் படமும் இதுதான். இப்படி நிறைய வரலாறு இருக்குது இந்த படத்துக்கு. இப்படி எல்லாருமே அறிமுகமான ஒரு படம் இந்த வெண்ணிற ஆடை. இந்த படத்தில் அந்த அம்மா கதாநாயகியாக நடிக்கிறாங்க. அதில் மனநிலை பாதிக்கப்பட்ட இளம் விதவையாக அந்த அம்மா அந்த கதாபாத்திரம் நடிக்கிறாங்க. அவ்வளோ அற்புதமாக, அவ்வளோ யதார்த்தமாக, ஆச்சரியமாக இருந்தது எல்லாருக்குமே. ஏன்னா முதல் படம் மாதிரியே இல்லை, நிறைய படங்கள் நடித்து அனுபவம் பெற்ற மாதிரியே அவ்வளோ சிறப்பாக நடிச்சிருந்தாங்க. அழகாக இருப்பாங்க அந்த படத்தில். ஸ்ரீதர்லாம் உண்மையிலே வந்து போயிட்டார். நம்ம எதிர்பார்த்ததை விட சிறப்பாக நடிக்கிறாங்க, ரொம்ப யூத்தாக இருக்காங்க. உண்மையிலே இளைஞர்கள்லாம் பிடிக்கும் அந்த படம். பெண்களையும் ரொம்ப கவரக்கூடிய ஒரு படமாக இருக்குது. நிச்சயமாக இவங்களுக்கு பெரிய ஃபியூச்சர் இருக்குது அப்படி ஸ்ரீதர் அப்பயே ஒரு கணக்கு போட்டார். அந்த வரலாறு பின்னாடி அந்த படம் வந்தது, ரிலீஸ் ஆச்சு, பெரிய வரவேற்பெல்லாம் பெற்றது, பாராட்டு பெற்றது, பத்திரிகையாளர்லாம் கொண்டாடப்பட்டது. அருமையான பாடல்கள் அந்த படத்தில் இடம்பெறுது. கண்ணன் என்னும் மன்னன் பேரை சொல்ல சொல்ல அந்த படத்தில் தான் அந்த பாட்டு. அவங்க அழகாக அவங்க மூமெண்ட்டு டான்ஸ்லாம் அவ்வளோ அழகாக இருக்கும்.
அப்புறம் நிறைய பாட்டுங்க இருக்காரு. ஒன்று ஒன்று ஒரு ஒரு பாட்டுமே அற்புதமான பாட்டுங்க. அதே மாதிரி ஸ்ரீகாந்த், வெண்ணிற ஆடை நிர்மலா, இப்படி அவர் ஸ்ரீகாந்துக்கு வெண்ணிற ஆடை நிர்மலா தான் ஜோடி. ஆனால் இப்படி தனக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்க வந்த டாக்டரே அந்த அம்மா விரும்பிடும். விரும்பினோடனே பெரிய இவர் சொல்லுவார், இல்லை நீ நினைக்கிற மாதிரி இல்லை, நான் டாக்டரு, நீ ஒரு நோயாளி சரி பண்ண வந்திருக்கேன், என்ன போய் அப்படிலாம் நினைக்காத, எனக்கு ஏற்கனவே வேறு ஒரு பொண்ணோட இது இருக்குது, தயவு செஞ்சு அப்படிலாம் நினைக்காதுன்னு சொல்லி அவர் சொல்லுவார். பயந்துருவாங்க. அதுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கு என்ன ஆகுது, இது ஒரு அதிர்ச்சி தானே, மறுபடியும் ஒரு அதிர்ச்சி. இதனால திரும்பி அவ இவ்வளோ தெளிய வச்சு டாக்டர் சரியாக்கி மறுபடியும் அவன் பைத்தியம் ஆகிடுவாளோன்னு பயம் படத்தில் கொடுப்பாங்க. கிளைமாக்ஸ் என்னன்றது தான் படத்தோட கதை. அந்த படம் அந்த அம்மாவுக்கு பெரிய பேர் கொடுத்தது. அவங்க நடித்த முதல் படமே கலர் படம், ஹீரோயினி அறிமுக படமே கலர் படம். அன்னைக்கு மிகப்பெரிய ஒரு இயக்குனராக, தனித்துவமான இயக்குனராக எல்லாராலையும் பாராட்டு பெற்றவர் ஸ்ரீதர். அவர் மூலம் அறிமுகமானது அவங்களுக்கு பெரிய ஒரு சிறப்பான ஒரு விஷயம். அதுக்கப்புறம் அவங்க பல படங்கள் நடித்தாங்க. அதுக்கப்புறம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவருக்கு இந்த செய்தி போகுது, அந்த மாதிரி வெண்ணிற ஆடையில் நடித்த அவங்க வந்து ரொம்ப அழகான ஒரு பொண்ணு இருக்குது, அந்த பொண்ணை வேணா நடிக்க வைப்போங்க ஜோடியா அப்படின்னு அவர்கிட்ட போய் பேசுகிறாங்க. பிஆர் வந்துட்டு ஒரு படம் எடுக்கணும், எம்ஜிஆர் கேட்டு உதவி கேட்டு வராரு. எனக்கு ஒரு படம் பண்ணி கொடுங்க, நான் ரொம்ப இதில் இருக்கேன், எடுத்த படம்லாம் லாஸ் ஆயிடுச்சு, சிரமத்தில் இருக்கேன், கடனில் இருக்கேன்னு சொல்ல எம்ஜிஆர் ஒத்துக்கிறார், நான் பண்ணி தரேன்னாரு. அப்படி ஒரு எடுத்த படம் தான் ஆயிரத்தில் ஒருவன். அந்த படத்துக்கு கால்ஷீட் ப்ராப்ளம் வராமல் முன்னணி அது இது நீ எந்த நடிக்கும் போட்டுறாதீங்க, பிரபலமாக இருக்கலாம் வேணாம், ஒரு புதுமுகம் அறிமுகப்படுத்துங்கன்னு எம்ஜிஆர் சொல்ல, இவருக்கு அந்த பொண்ணு மேலே ஒரு கண்ணு பிஆர் வந்து இருந்தது. ஏன்னா கன்னட படத்துலேருந்தே அவர் பார்த்து கன்னடத்துல இவர் மூலியமாக தான் அவங்க கன்னடத்துலேயே நடித்தாங்க. அதனால் வந்து அவங்கள வந்து தமிழில் நடிக்க வைக்கணுன்றதுனால பேசி அவங்கள ஃபோட்டோ கொண்டு வந்து எம்ஜிஆர் கொடுத்து, எம்ஜிஆர் பார்த்துட்டு நல்லா இருக்க வர வைங்கன்னார். வர வச்சு பார்க்குறாரு, நல்லா இருக்கு. அது அவருக்கு மதித்து வணக்கம் வைக்கிற அது இது எதுவுமே செய்யலை, அவங்களுக்கு நடிக்கவே இன்ட்ரெஸ்ட் இல்லையே. ஆனாலும் பார்த்தா ஸ்பாட்டுக்கு வர சொல்கிறாங்க. ஸ்பாட்டில் கூட அவங்களுடைய கதை வேறு மாதிரி இருக்கும். எம்ஜிஆர் நடிக்க வராருனாக்கா, ஷூட்டிங் வராருன்னா இது கால் மேல கால் போட்டு புக்கு படிச்சிருக்கோம். வந்து அவருக்கு எல்லாருமே எழுந்து நின்று அட்டென்ஷன் நிற்பாங்க, வணக்கம் வைப்பாங்க அவர் வராருன்னா, சின்னவர் வந்துட்டாருன்னு. ஆனால் இவங்க கண்டுக்க மாட்டாங்க, பேச மாட்டாங்க. எம்ஜிஆர் மதிக்கவே மாட்டாங்க. எம்ஜிஆருக்கு டென்ஷன், இவ்வளோ திமிரா இருக்குது இந்த பொண்ணு தேவையாக வேணும். இல்லைங்க, அந்த பொண்ணு இயல்பாக தான் கான்வென்ட்டில் படித்த பொண்ணு, சினிமாவில் இன்ட்ரெஸ்ட் இல்லை, நம்ம தான் தொந்தரவு பண்ணி நடிக்க வைக்கிறோம், அதனால் அது நீங்கள் யார் என்னன்ற டீட்டெயிலும் தெரியாது, அதனால் நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்கன்னு பிஆர் வந்துட்டு மற்றவங்க அவங்க அம்மா சந்தியாலாம் வந்து எம்ஜிஆர்கிட்ட சொல்லி, அதுக்கப்புறம் எம்ஜிஆர் புரிஞ்சுக்கிட்டு அந்த பொண்ணோட அட்ஜஸ்ட் பண்ணி போய் நடித்தார். அது நடித்து அந்த படம் பெரிய ஹிட்டு, வரலாறு படிச்சுது. அன்றைக்கி நம்பர் 1 ஹீரோ அவர், பெரிய அளவுக்கு அவர் நடித்த படம்லாம் கோடிக்கணக்கில் வசூலான காலகட்டம். அவரை வச்சு யார் படம் பண்ணாலும் பெரிய அளவுக்கு வெற்றி பெற்ற எல்லாரும் தயாரிப்பாளர்கள் ஃபைனான்ஸ் இருந்து பெரிய லாபத்தை அள்ளி கொண்டிருந்த காலகட்டம். அப்படி பெரிய ஒரு ஹீரோ கிட்ட அதாவது அவங்க நினச்சி கூட பார்க்க முடியாமல் இந்த அம்மா வந்து ஜோடியாக இணைஞ்சிருச்சு. அவருக்கு ஜோடியாக நடிக்கிறதுக்கு வந்து அந்த படம் பெரிய ஹிட்டுன்னு அடுத்து அடுத்து எம்ஜிஆர் கூடவே பல படங்கள், அவங்க நடிக்காத படங்கள்ல அது பிளாக் அண்ட் ஒயிட்லேயும் நடிச்சது. அதுக்கப்புறம் கன்னித்தாய், அதுக்கப்புறம் அவங்க கூட நிறைய படம், முகராசி, நிறைய படம் சொல்லலாம். அவங்க என்னென்ன படம் எம்ஜிஆர் கூட நடித்த படம், ராமன் தேடிய சீதையில் அந்த அம்மாக்காகவே காஸ்டியூம்லாம் அவ்வளோ செலவு பண்ணி அவ்வளோ சிறப்பாக எடுத்திருப்பாங்க. அது பல்வேறு தோற்றத்தில் அந்த படத்தை வந்திருப்பாங்க. டபுள் ஆக்ஷன் மாதிரி கதை சொல்லியிருப்பாங்க. ஆனால் பல்வேறு தோற்றத்தில் வந்திருப்பாங்க. காஸ்டியூம் அவ்வளோ அதிக காஸ்டியூம் செலவு பண்ண படம் jayalalithaவுக்காக அந்த படம் தான் ராமன் தேடிய சீதை. அது பாண்டியலகண்ணன் தான் டைரக்ஷன் பண்ணியிருப்பார். அவ்வளோ சிறப்பாக வந்தது அந்த படம். பெரிய பெரிய ஹிட்டு இல்லைனாலும் ஆனால் jayalalithaவுக்காக பார்க்க வேண்டிய ஒரு படம் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த படத்தை. அவ்வளோ சிறப்பாக ஒரு சஸ்பென்ஸ் நிறைந்த ஒரு கதை. எம்ஜிஆர் படத்துலேயே ஃபேமிலி கதை, அது சென்டிமெண்ட் கதை இருக்கும். ஆனால் இது ஒரு த்ரில்லிங்காக இருக்கும் அந்த படம். தனக்கான ஒரு மனைவி தேடி அவர் போவார். ஒரு ராமனுக்கு ஏற்ற ஒரு சீதையை தேடிட்டு அவர் போகும்போது ஒவ்வொரு இடத்துலையுமே jayalalithaவை சந்திச்சுன்னே வருவார். ஒவ்வொரு இடத்துல சந்திச்சு வரும்போது பல jayalalitha மாதிரியே அவருக்கு தோணும். கடைசியில் ஒரு jayalalithaன்றது படம் முடியும்னு வச்சிங்கன்னா. ஆனால் அதுக்கப்புறம் அவன் ஏன் இவருக்கும் அவருக்கும் ஏன் சேர முடியாமல் போச்சு, ஏன் பிரிஞ்சாங்க, அப்புறம் சேர்ந்தாங்களா இல்லையாங்கிறத ராமன் தேடிய சீதையோட கதை. அவ்வளோ அற்புதமாக அந்த அம்மா பண்ணியிருக்கும். டான்ஸ்லாம் அவ்வளோ அற்புதமாக ஆடி இருக்கும். அவங்க அந்த ஜோடி அவ்வளோ பாராட்டு பெற்றது. எம்ஜிஆருக்கு வந்து ரொம்ப 28 படங்களுக்கு அவங்க எம்ஜிஆர் கூட ஜோடி நடிச்சிருக்காங்க. எம்ஜிஆர் பெரிய அளவுக்கு அந்த படங்கள்லாம் இவங்க இந்த ஜோடி பெரிய ஹிட்டு. எம்ஜிஆர் வந்து jayalalitha எம்ஜிஆர் ஜோடின்னா அந்த படம் முதல்ல வியாபாரம் ஆகிடும். அந்த அளவுக்கு பெரிய வரவேற்பு பெற்ற படங்கள்லாம் அந்த அம்மா நடித்தாங்க. பட்டிக்காட்டு பொன்னையா தான் கடைசி அவங்களோட நடிச்சது. 1001 தொடங்கி பட்டிக்காட்டு பொன்னையா வரைக்கும் கிட்டத்தட்ட 28 படங்கள் அவங்க பணியாற்றிருக்காங்க. பிளாக் அண்ட் ஒயிட் படமே நிறைய அவங்க கூட நடிச்சிருக்காங்க. தேர் திருவிழாலாம் அவங்க ஜோடியாக சேர்ந்து நடித்த படங்கள் தான். இப்படி பல படங்களில் அவரோட ஜோடி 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 ஜோடின்னு சேர்ந்து 28 படத்தை பெரிய ஹிட்டாகி பெரிய வரவேற்பு பெற்றாங்க. அதுக்கப்புறம் நடிகர் திலகம் சிவாஜி கூட ஜோடியாக வந்தாங்க. அவர் கூட ஜோடியாக கலாட்டா கல்யாணம், அதுதான் முதல் முதல்ல அவங்க கூட ஜோடியாக நடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தெய்வ மகன், சவாலே சமாளி, எங்கிருந்தோ வந்தால், வரிசையாக அவர் கூட பல படங்கள், பாட்டும் பரதமும், இப்படி பல படங்கள் நடிக்கிறாங்க. எல்லாமே அற்புதமான கேரக்டருங்க அவங்களுக்கு. ஏன்னா அவங்க நடிப்பை பார்த்து அன்னைக்கு அவங்க பெரிய நடிகை பிரபலமாக விளங்குனதால அவங்களுக்கு கொடுத்த கேரக்டர்லாம் அவ்வளோ சிறப்பான கேரக்டர் தான் jayalalitha கொடுத்தாங்க. அத்தனைக்கு சவாலே சமாளிலாம் முரட்டுத்தனமான ஒரு பெண்ணு, ஒரு ஒரு நாகரிக முகத்தில் உள்ள ஒரு பணக்கார திமிர் பிடிச்ச ஒரு பொண்ணு கேரக்டர். ஒரு சாதாரண ஏழை விவசாயி தான் ஒரு பந்தயத்தில் ஜெயிச்சு jayalalithaவை கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு கொண்டு வந்துடுவார். அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ள நடக்கிற மோதல், அவங்க சேர்ந்தாங்களா இல்லையாங்கிறத சவாலே சமாளி அவ்வளோ அற்புதமான படம். அவ்வளோ ரெண்டு பேருமே அவ்வளோ ஈக்குவலாக நடிச்சிருப்பாங்க. மல்லியம் ராஜகோபால் தான் அந்த படத்தை டைரக்ஷன் பண்ணியிருந்தார். அவ்வளோ சிறப்பான ஒரு படம், பெரிய வரவேற்பு பெற்ற படம் அது. அந்த படம் பெரிய அளவுக்கு பேசப்பட்ட படம். எங்கிருந்தோ வந்தால் அவ்வளோ அருமையாக நடிச்சிருப்பாங்க. பாலாஜி தான் அந்த படத்தை எடுத்திருப்பார். எங்கிருந்தோ வந்தால சிவாஜி மனநிலை பாதிக்கப்பட்டவராக இருப்பார். வாடகைக்காக இவங்க கூட்டின்னு வந்து உங்களுக்கு பணம் தரமா மனநிலை ஏன்னா அவனுக்கு கல்யாணம் பண்ண முடியாது. ஒரு பொண்ணு கூட இருந்தாக்கா அவன் மூலியமாக அவன் மாறுவான், ஒரு பொண்ணால் தான் மனநிலை பாதிக்கப்பட்டது, அதனால் அப்படி மாறுவான்னு சொல்லி தான் கூட்டின்னு வந்து jayalalithaவை வாடகைக்காக அங்கே தங்கி அவர் கூட இருந்து அவர் மனநிலை மாற்றுறதுக்கான முயற்சி பண்ண சொல்லுவாங்க. அதெல்லாம் பண்ணி அந்த அம்மா அவருடைய மனநிலையெல்லாம் மாற்றி தெளிய வைக்கும். தெளிய வைக்கும்போது இந்த அம்மா ப்ரெக்னெண்ட்டாக இருப்பாங்க. ஏன்னா அவர் பைத்தியமாக இருக்கிறதால அந்த சூழ்நிலை என்ன செய்யுதுன்னு தெரியாமல் அவங்கள தப்பாக அவங்கக்கிட்ட நடந்துடுவார். நடந்ததால் அந்த அம்மாவுக்கு குழந்தை நின்றுடும். ஆனால் இப்போ அந்த குடும்பம் அவன் தான் பைத்தியம் தெளிஞ்சில் வீட்டு விட்டு வெளியே போ அப்படின்ட்டுருவாங்க. என்ன சொல்கிறதுன்னே தெரியாது, வாழ்க்கையே போச்சு, இல்லை எப்படி வெளியே போகிறதா, என்ன பண்ணுறது, உண்மையை சொல்கிறதா அப்படின்னு தவிக்கும். இந்த கேரக்டரில் அவ்வளோ சிறப்பாக நடிச்சிருப்பாங்க. எங்கிருந்து வந்தாலும் பெரிய பாலாஜிக்கு பெரிய வசூலை தந்த படம். jayalalithaவுக்கு பெரிய அளவுக்கு வாய்ப்பு இல்லை. 126 படம் அந்த அம்மா தொடர்ந்து நடித்தாங்க. கிட்டத்தட்ட 126 படம். பாக்தாத் பேரழகி, ரவிச்சந்திரனோட ஜோடி, மக்கள் கலைஞர் ஜெய்சங்கரோட ஜோடி, எஸ் எஸ் ராஜேந்திரனோட ஜோடி, ஜெமினி கணேசனோட ஜோடி, இப்படி பல எல்லா முன்னணி கலைஞருக்கும் ஜோடியாக நடிச்சாங்க. மணிமகுடம் எஸ்எஸ்ஆருக்கு ஜோடியாக தான் நடித்தாங்க அவங்க. ஜெமினி கூட நிறைய அன்னைவேலாங்கெல்லாம் ஜெமினி கூட தான் ஜோடியாக நடித்தாங்க. இப்போ ஜெமினி கூட நடித்த படங்கள்லாம் பெரிய ஹிட்டு. அன்பை தேடி சிவாஜியோட நடித்த படம். இப்படி ஒவ்வொரு படமும் அவங்களுக்கு நல்ல பேரும் புகழும் கொடுத்தது. அவ்வளோ சிறப்பாக நடித்தாங்க. ஏன் சோக்கே ஜோடியாக நடிச்சிருப்பாங்க. வந்தாலே மகராசின்னு ஒரு படத்தில் ஜெய்சங்கருக்கு ஒரு ஜோடி, இவங்களுக்கு ஒரு ஜோடி, டபுள் ஆக்ஷன். சோக்கு ஒரு ஜோடியாக நடிச்சிருப்பாங்க. யாருக்கு வெட்கமில்லை ஒரு படம் முழுக்க முழுக்க அவங்கள வச்சு தான் கதை. கே பாலச்சந்தர் அவரோட படத்தில் தான் மேஜர் சந்திரகாந்த் அற்புதமான கேரக்டர், நாகேஷோட தங்கச்சி நடிச்சிருப்பாங்க. ஏவிஎம் ராஜனுக்கு ஜோடி அந்த படத்தில் அவ்வளோ சிறப்பாக நடிச்சிருப்பாங்க. சூரியகாந்தின்னு ஒரு படம் வி முக்தா வி சீனிவாசன் எடுத்திருப்பார். அருமையான படம். அந்த படித்த பொண்ணு, நல்ல ஒரு சம்பளத்தில் வேலை செய்கிற ஒரு பொண்ணு ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கும். கல்யாணம் வந்ததுக்கப்புறம் புருஷன் பொண்டாட்டிக்குள்ள ஒரு ஈகோ வந்து அவர் நீயா நானான்னு போட்டியில் பொண்டாட்டி அவர் சம்பாதிக்கிற திமிரில் இருக்கு. ஏன்னா வீட்டில் எல்லாருமே இவரை ஒதுக்கி jayalalitha வேலைக்கு போனதுக்கப்புறம் அவங்கள ஏற்றுக்குவாங்க, இவரை மதிக்க மாட்டாங்க. அந்த ஈகோவில் பொண்டாட்டியை ஒதுக்கி வைப்பார். அந்த ஒதுக்கி வைக்கும் போதெல்லாம் அந்த அம்மா போராடுறது, கண்ணீர் விடுறது, குடும்பத்துக்காக பாட்டுப்பாடுறது, புருஷனை கையில் எடுக்க முயற்சி பண்ணுறது, இப்படி பல அந்த கதாபாத்திரங்களை அப்படி போராடி இருப்பாங்க. பெரியார், ஈவெரா பெரியார், தந்தை பெரியார் தான் அந்த படத்தோட வெற்றி விழாவுக்கு வந்து சீல்டு கொடுத்தார் jayalalithaவுக்கு. அது நடித்த கலைஞருக்கெல்லாம். அப்படி ஒரு சிறப்பான படம். திருமாங்கல்யம் அவங்களுடைய 100வது படம். டி ராமநாயுடு தான் தயாரிச்சிருந்தாங்க. அவ்வளோ அற்புதமான ஒரு படம் அது. அவங்கள வச்சு தான் பல கலைஞர்கள், சிவகுமார்லேருந்து முத்துராமன்லேருந்து நிறைய கலைஞர்கள், பிரம்மாண்டமான ஒரு படம் அது திருமாங்கல்யம். டி ராமநாயுடு தயாரித்த ஒரு படம். அவ்வளோ அற்புதமாக நடித்தாங்க. அவங்க கடைசியாக நடித்த படம் நதியை தேடி வந்த கடல், பி லெனின் டைரக்ஷனில்.
சரத்பாபு தான் ஜோடி நடித்தார். அவ்வளோ இப்படி பல படங்களில் அவங்க தொடர்ந்து நடித்து நல்ல பேருமுகம் எடுத்தாங்க. வந்தாலும் மகாராசி அவங்களுக்கு அப்படி ஒரு பேரை கொடுத்த ஒரு படம். ஒவ்வொரு படமும் அவங்களுக்கு நல்ல பாராட்டை பெற்று கொடுத்தது. மிகச்சிறந்த ஒரு நடிகையாக பிரபலமாக வளர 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 பேருமுகம் அடைய அடைய அரசியலுக்கும் அவங்க திரும்பினாங்க. திரும்பும்போது தான் புரட்சி தலைவருக்கு அரசியலுக்கு கூட்டிகிட்டு வந்தார். அரசியலுக்கு கூட்டிகிட்டு வந்து அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவங்கள எம்எல்ஏவும் ஆக்கி, எம்எல்சி ஆக்கி, கட்சி கொள்கை பரப்பு செயலர் ஆக்கி, கடைசியில் கட்சியை அவங்க கையில் எடுத்து cm ஆகிற அளவுக்கு இந்த சினிமா அவங்களுக்கு பெரிய அளவுக்கு பின்னணியாக இருந்தது. அதை அவங்க கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் எப்படி சினிமா பயன்படுத்தி முதல்வர் ஆனாரோ அதே மாதிரி அவங்களும் அந்த சினிமாவை பயன்படுத்தி cm ஆனாங்க. பல பேர் எதிர்த்து போராடினாங்க. அவ்வளோ ஈஸியாக வந்துடல. எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு அவங்களுக்கு வந்த தொந்தரவு, பிரச்சனை, தடைகள் எக்கச்சக்கம். அத்தனை பேரும் எதிர்த்து போராடி ஃபைட் பண்ணி ஒரு தலைவியாக தன்னை எல்லாரையுமே அங்கீகரிக்க வச்சாங்க. அங்கீகரிக்க வச்சு கட்சியோட தலைவியாகி முதல்வர் ஆனாங்க. எல்லாருக்கும் சிறப்பாக பணியாற்றினாங்க. அவங்க ஆட்சியில் எந்த குறையும் இல்லை, அந்த அளவுக்கு சிறப்பாக பணியாற்றினாங்க. அவ்வளோ அற்புதமான ஒரு நடிகையாக அவங்க வளர்ந்து அரசியலுக்கும் வந்து அங்கேயும் வெற்றி பெற்ற பெண் கலைஞர் அவர்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு கலைஞரை பற்றி, பெண் கலைஞரை பற்றி உங்களுக்கு செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.